திருமயம் அருகே தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற புள்ளிமான் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் காயங்களுடன் மீட்கப்பட்டு கால்நடை மருத்துவமனையில் அனுமதி. கோடைக்காலம் என்பதால் திருமயம் அருகே உள்ள கோணாபட்டு வனப்பகுதியில் உள்ள மான்கள் குடிநீருக்காக பல்வேறு இடங்களில் திசை தெரியாமல் திரிந்து வருகிறது. குடிநீர் அருந்த கூட்டத்திலிருந்து பிரிந்து வந்த புள்ளிமான் ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பாம்பாற்று பாலம் அருகே சாலையை கடக்க முயன்ற புள்ளிமான் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் நடக்க முடியாமல் நான்கு கால்களும் உடைந்த நிலையில் துடிதுடித்ததை கண்ட பொதுமக்கள் வனத்துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் அளித்தனர். தகவல் அளித்ததன் பெயரில் வனத்துறை மற்றும் காவல்துறையினர் வாகனம் மூலம் திருமயம் கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். திருமயம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐயா இங்கே
கட்டுவா, நம்ம கட்ட முடியாது.
கொஞ்சம் கட் பண்ணுங்க. இப்போ தான் இப்படி கொஞ்ச நேரம் இருக்கும்ல, அப்படியே டைட்டாக கட்டணும்.
கால் வலி தாம அடிச்சு ரெண்டு கால் முன்னால ரெண்டு உடனே
கொஞ்சம் கத்திரிடுங்க சார்.
ரொம்பலாம் ரத்தம் இல்லை. அதான் ஆட்டாம அப்படியே விட்டுருங்க.
ஆட்டாது ஆட்டாது ஆட்டாது.
ரத்தம் இல்லை, மருந்தா இருக்கும்.
மருந்தா?
இப்போ வச்ச மருந்து தான்.
எலும்பு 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 இந்த தனியாக.
ஆ ஒன்றும் செய்யணும், அப்படியே
முன்கால் ரெண்டுமே நொறுங்கி போச்சு.
அது இதுக்கு இந்த இந்த காலுக்கு வந்து கட்டு கட்ட முடியாது.
ம்
கொம்பு உடஞ்சிருக்கு.
அது நீங்க வச்சிருக்கீல்ல மேல, ஆமா, அது நிக்காது.
இதுக்கு மட்டும்தான் நிற்காது.
ஆமா, கட்டு நிக்காது.
இது வச்சாலுமே நிற்காது.
ஆ, அந்த துணியை வச்சு அப்படியே கட்டிடுங்க அதுக்கு.
கண்டிப்பாக நொறுங்கி போச்சு.
இல்லை, அது கீழே உள்ளதுக்கு வந்து கட்டி விட்டுருங்கம்மா.
கட்டி விட்டுட்டுங்களா?
ஆ
கீழே உள்ளதை கட்ட சொல்றாங்க, மேல உள்ளது வேண்டாம்.
கீழே உள்ளதுக்கு அப்படியே கட்டு.
ஆ
ஐயா கும்பிட்டு நிக்க
கஷ்டம். அவங்களுக்கு சொல்லிட்டீங்கல்ல
ஃபாரஸ்ட்டுக்கா சொல்லி சொல்லியாச்சு. அவங்க ஊர்ல வேலை அவங்க தான் அவங்க.
நாங்கள் தானே நிற்கிறோம்.
நீங்கள்?
அவங்க ரொம்ப நாளா இங்கே இருக்கா, ஏழு வருஷமா.
இந்த எங்கள் சாரு புதுக்கோட்டை வரையும் போயிருக்காரு.
இல்லை ஃப்ராக்சர் சரி, நான் இதை பார்த்து ஆ வந்துட்டு சரி.
நல்லா இழுத்துருங்க, நல்லா டைட்டாக இருக்குமா.
இருக்கட்டும், டாக்டர் வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம். ம் சரி. இந்த கொம்பு வந்து ப்ளீடிங் ஆகுது, மருந்து மட்டும் வைக்க முடியுமா?
அதுக்கு மருந்தே சார் வைக்கணும்.
அது நீங்க அது நாட்டு மருந்து.
இந்த டாடா ஸ்கேலத்துக்கு போயிட்டாங்களா?
இது வண்டி வச்சு வண்டி நிற்கிது.
இந்த அளவுக்கு அவன்கிட்ட சண்டை போட்டு
நான் சாப்பிட்டு இருக்கிறதில்ல ரத்தம் போடுறது.
இந்த அளவுக்கு அவன்கிட்ட.